நம்ம நாட்டில் இந்த வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொன்னோம்.
நம்ம நாட்டில் நினச்சிக்க வேண்டாம், எங்கே போனாலும் பல விதமாக வெளியே படுது, அவ்வளோதான்.
ஆனால் எல்லா நாடுகளும் அது இன்னைக்கு வந்து வயலண்ட்டாக வெளிப்படும் போது அது ரொம்ப பெரிய ஒரு சோஷியல் அப்கவலாக மாறுது. அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுது. இன்றைக்கி வந்து இந்த டிஸ்கிரிமினேஷனுங்கிறது வந்து ஒரு ஸ்மாலர் லெவலில் இருக்கும்போது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது வந்து கொஞ்சம் தாக்கு பிடிக்கிற மாதிரி சகிச்சுக்கிறதா மாதிரி இருந்தது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெண்டரில், அதாவது பால் ஆண் பெண்கிற டிஸ்கிரிமினேஷன் எவ்வளவு அவங்க படித்து வந்தாலும் அந்த பெண்களை வந்து நம்ம நடத்துகிற முறைங்கிறது இன்னும் மாறலையே.
நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இது எல்லாமே பெண்கள் வெளியே வந்து செயல் செய்கிறது, ஒரு தொழிலுக்கு போகிறது, இது எல்லாமே இதே முதல் தலைமுறையில் நடந்திருக்குது. இந்த அளவுக்கு ஏதோ சின்ன அளவுக்கு நடந்திருக்குது முதல்ல, இப்போ தான் நடக்குது. இதெல்லாம் புதுசு மக்களுக்கு, என்ன புரிஞ்சுக்கல. இந்த பிரச்சனைலாம் இருக்கும். இதெல்லாமே நாம் சரியான ஒரு லீகல் சிஸ்டமு, ஒரு குவிக் ஆக்ஷன் லா, இதெல்லாம் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இதெல்லாம் இருக்காத நிலை வளர்ச்சியில் வர்ற பிரச்சனை இது எல்லாமே. இது புரியாமல் எல்லாத்துக்கும் நாம் ரியாக்ட் பண்ணி போயே இருந்தால் ஆகாது. பெண்கள் சேஃபாக இருக்கணும்னா அவர் ப்ரொடெக்ட் பண்ண தேவையில்லை, மனநிலை மாறணும் தானே. மனநிலை மாறணும்னா சூழ்நிலையில் பல விதமான மாற்றங்கள் வர தேவை இருக்குது. அந்த மாற்றங்கள் பண்ணுறதுக்கு நாம் தயாராக இல்லை. சும்மா சொல்யூஷன் வந்துடணும்னு நினச்சிக்கிறோம். ப்ராப்ளமுக்கு சொல்யூஷன் வரணும்னா அது தேவையான படி எடுக்கணும் தானே. தேவையான படி எடுக்கிறதுக்கு நாம் இன்னும் தயாராக இல்லை. இது நம்ம நாட்டில் இப்படி இருந்தது. பெண்களை எதுக்கு முதல் காலத்தில் சேஃபாக இருந்தாங்கன்னா, 14 வயசுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தை ஆகிடுச்சு, 10, 15, 16க்குள்ளே குழந்தை வந்துச்சு, கணவன் வீட்டில் இருப்பாள், சேஃபாக இருப்பாள், இப்படி இருந்தது. இப்போ அப்படி இல்லை, 25 வரைக்கும் கல்யாணம் ஆகலை, வெளியே இருக்கிறாங்க. இன்னும் இது புதுசு, இது பார்த்து பழகுனது இல்லை. அண்டு இருக்குது மனிதனுக்குள்ளே தேவைகள் இருக்குது, பல விதமாக அது வெளியே படுது. இது எல்லாம் நம்ம அட்ரஸ் பண்ணணும். இதெல்லாம் அட்ரஸ் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. நாம் எல்லாம் மூடி வச்சுட்டு பிரச்சனை வரக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாதுன்னு அப்படி இல்லை, பிரச்சனை வந்தே இருக்கும் நமக்கு. இப்போது வயலண்ட்டாக நடக்கிறது லா படியாக நாம் ஸ்ட்ரிக்டாக ஹேண்டில் பண்ணணும், அது வேறு விஷயம். பட் லாங் டேர்ம் நமக்கு சொல்யூஷன் வேணும்னா எல்லாமே கண் திறந்து பார்க்கணும் தானே. மனிதனுடைய தேவை என்ன, எதனால மனிதர் இப்படி நடந்துக்கிறாங்க, நம்ம என்ன பண்ணணும் நம்ம சமூகத்தில், இதெல்லாம் ஆழமாக பார்க்கணும். எல்லாமே டிபேட்டுக்கு வரணும். நான் பேசுறதுக்கே தயாராக இல்லை, எப்படி
இதை வந்து நம்ம ஒரு கல்வி முறையோட ஒரு அங்கமாக இதை மாற்ற முடியாதா? ஒரு பார்ட் ஆஃப் நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்தில் இந்த மாதிரியான ஒரு டிஸ்கிரிமினேஷனுக்கு எதிரான ஒரு வேல்யூ சிஸ்டத்தை நம்ம வந்து
பண்ண முடியும்? ஒரு அளவுக்கு நடந்திருக்குது, நடக்கலைன்னு இல்லை. எப்படி இருந்தது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ எப்படி இருக்குது, நிறைய மாறி இருக்குது. நமக்கு தேவையான அளவுக்கு வேகமாக மாறலை. இப்போ என்னென்னா இந்த கம்யூனிகேஷனால் இப்போது அமெரிக்காவில் என்ன நடக்குதோ அது எல்லாமே இங்கே பார்க்குறாங்க. அப்படி ஆயிடணும் ஒரே நாளில் நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை, அங்கேயும் எவ்வளோ போராடினாங்க பெண்கள்.
ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி பெண்ணுக்கு ஓட்டு கூட, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பெண்ணுக்கு ஓட்டு கூட கிடையாது அமெரிக்காவில். ஓகே, நமக்கு அப்படி இல்லை. 40-50லேருந்து நமக்கு எல்லாருக்கும் ஓட்டு இருக்குது, அங்கே ஓட்டே கிடையாது. அப்படி இருந்தது, அந்த அளவுக்கு வந்திருக்குது. ஆனால் அங்கே இருக்கிற சூழ்நிலையில் உங்களால் தாங்க முடியுமா? அது கூட நீங்கள் பார்த்துக்கணும் தானே. அந்த மாதிரி மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க சமூகம் நாளைக்கு உங்களால் தாங்கிக்க முடியுமா? நீங்கள் வாழ முடியுமா அந்த மாதிரி சமூகத்தில்? வாழ முடியாது நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற மனநிலையில். இதனால நம்ம கொஞ்சம் ஆழமாக பார்க்கணும். இது சும்மா மேலோட்டமாக ஒரு ஒரு நிகழ்ச்சி நடந்தப்போ அதுக்கு எதிர் செய்யலாம், எல்லாரும் ஏதோ பேசிக்கிறாங்க, சும்மா ஆயிடுவாங்க. நாம் கொஞ்சம் ஆழமாக பார்க்கணும். ஒரு மனிதன் இப்படி நடக்கிறான்னா, மிருகத்து மாதிரி நடக்கிறான்னா என்ன காரணம், அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்க்கணும் தானே நாம். எதனால இப்படி நடக்கிறான்? நிகழ்ச்சி நடந்தப்போ ஸ்ட்ரிக்டாக ஹேண்டில் பண்ணணும், அது வேறு விஷயம். பட் தொடர்ந்து இப்படி நடக்கிறப்போ பிரச்சனை இன்னும் கொஞ்சம் ஆழமாக இருக்குது. இது சும்மா ஒரு ஆள் பண்ணுற பிரச்சனை இல்லை. இது ஒரு ஆள் பண்ணால் மித்தவங்க மனத்தில் இல்லை இருக்குதே.
அவனுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கா?
ஆமாம், அதுதானே சரிப்படுத்தணும் நாம்.
அதுக்கான சொல்யூஷன் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
எல்லாத்துக்கும் முக்கியமானது இப்போ என்ன இருக்கிறோம்னா, நாம் சந்தோஷ தேடுதலில் இருக்கிறோம். நாம் ஏதோ ஒன்று எடுக்கணும், அப்போ தான் நமக்கு சந்தோஷம் வரும். பொருள் இருக்கட்டும், பெண் இருக்கட்டும், இன்னொன்று இருக்கட்டும், மண் இருக்கட்டும், நாம் ஏதோ ஒன்று எடுத்துக்கணும் ஃபோர்ஸாக, அப்போ தான் நமக்கு சந்தோஷம். இதுக்கு என்ன அடிப்படை? ஆன்மீகத்தை அடிப்படை இல்லை நமக்கு, அவ்வளோதான். இங்கே உட்காந்தா ஒரு முழு உயிராக உணர்வு இல்லை நமக்கு. ஏதோ ஒன்று போய் பிடிச்சிக்கணும்னு இருக்குது நமக்கு ஆர்வம். இந்த ஆர்வத்தில் இருக்கிறப்போ இப்போ யாரோ பொருள் பார்த்தா பொருள் எடுத்துக்கிறா, பெண்ணு பார்த்தா பெண் எடுத்துக்கிறா, மண்ணை பார்த்தா மண் எடுத்துக்குவான். எதுன்னு இல்லை அவனுக்கு, இது அதுன்னு இல்லை, எது இருந்தாலும் எடுத்துக்குவான். பெண்ணுன்றது ஒரு பொருளாக தான் பார்க்குறான் அவன். ஒன்றும் அது உயிராக பார்க்கல, இல்லை இதாக பார்க்கல, அது ஒரு பொருள்னு பார்க்குறான். அவனுடைய இன்பத்துக்கு ஒரு பொருள் உபயோகப்படுத்தி வீசிடணும்னு நினச்சிக்கிறான், அவ்வளோதானே. எதுக்கு அவனு சந்தோஷ தேடுதலில் இருக்கிறான். இது கொஞ்சம் ஓரளவுக்கு கொண்டு வந்தால் தான் சமநிலையாக ஹேண்டில் பண்ணிக்க முடியும். இருக்குது அவனுக்கு ஆர்வம், பிரத்தியொரு மனிதனுக்கு ஆர்வம் இருக்குது, அது இயற்கையாக இருக்கிற தன்மை. ஆனால் அது மென்மையாக நாகரிகமாக நடத்துக்கிற அளவுக்கு ஒரு நிதானம் வரல அவனுக்குள்ள. நாம் ஒன்றும் சொல்லிக் கொடுக்கலையே அவனுக்கு. அந்த மாதிரி சும்மா மாமிசம் சாப்பிட்டான், தண்ணிக்கு போட்டுக்கிறான், ஒரு ரெண்டு சொட்டு தண்ணி உள்ளே விழுந்தால் அவனுக்கு கண்ட்ரோல் இல்லாமல் போய்க்குது. முதல்லேருந்து நாம் கலாச்சாரத்தில் எப்படி வளர்த்து வந்துடுறோம், ஆச்சாரம் விசாரம் எப்படி உட்காந்துக்கணும், எப்படி நின்றுக்கணும், எப்படி இருக்கணும், ஒரு பக்தியாக இருக்கணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்துருந்தா அவனுக்கு கொஞ்சம் யோசிப்பான். அந்த யோசிக்கிற அந்த ஒரு எண்ணம் வர்ற ஒரு இடைவெளியே இல்லையே அவன் மனத்தில். ஆர்வம் வந்தோட போய் பண்ணுறது தானே அவன் என்ன ஏதோ ஒன்று அந்த மாதிரி தானே இருக்கிறான். அதனால தானே இந்த அசிங்கம் நடக்குது. ஆன்மீகத்தை அடிப்படை இல்லாமல் நன்மைன்றது சமூகத்தில் வராது. சில சமூகங்கள் அதுக்கு ஆன்மீகம் பேர் கொடுக்கல, ஆனால் தன்மை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நாம் விஞ்ஞான பூர்ணமாக கொண்டு வந்தால் எல்லாருக்கும் பரிமாற முடியும். இது பண்ணாமல் நீங்கள் எப்படி இருந்தாலும் இப்படி தான், வேறு எப்படி இருக்க முடியும்?